Why me? எல்லார் வீட்லேயும் தங்கச்சிக்கு செல்லம் அதிகமாக இருக்கும். இங்கே என்னடான்னா வேலை அதிகமாக இருக்குது. ம் நைட்டு ஃபுல்லாக பாய் ஃப்ரெண்ட் கிட்ட கடலை போட்டு எப்படி தூங்குது பார்.
எந்திரி, வேலை இருக்கு வா. ஷர்ணி,
ஹரிணி,
ஷர்ணி,
ஹரிணி, ஹரிணி,
ஷர்ணி, ஷர்ணி.
ஹரிணி.
இதோ வரமா. ஆ.
அப்பாடா, இன்னைக்கு எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டோம். நாளைக்கு வேறு ஏதாவது யோசிக்க வேண்டியதான். அக்கா, நீ எப்படியும் ரிமோட் கேட்டா தரமாட்ட, ஆனால் அஜய் கேட்டா தருவான்ல.
ஆ, புரியலடி.
அதான்க்கா WhatsApp, I love you, I miss you, mom kill you. எங்க அடிச்சா எங்கே வலிக்கும்னு எங்களுக்கு தெரியும்ல.
ம். ஆ ஷர்ணி, லாக்டவுனில் ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கிறது வீட்டுக்கு தெரியாது போல.
ஆ
நீ எந்த கிளாஸஸும் அட்டன் பண்ணல போல. ஃபுல்லாக ஓபியா?
அக்கா, கார்ல பெரிய ஸ்க்ராட்சே இல்லை, அது அப்பாக்கு கூட தெரியாதுல்ல. Any idea on that?
வில்லுக்கு பிறந்த வில்லி. அட ஷர்ணி குட்டி, என்ன மொபைல் வச்சுருக்கீங்க?
ஏன், அதே சாம்சங் தான்.
அது வீட்டுக்கு தெரிஞ்சு தெரியாம ஒன்று வச்சுருக்கீங்களே, அது வீட்டுக்கு தெரியுமா? எதுக்கு இந்த திருட்டுத்தனம்?
Match time.
ஐயோ ஐயோ, மிஸ் ஹரிணி
இந்தாப்பா, நீயே வச்சுக்கோ.
நம்பிட்டா, எதுவுமே ரெடி பண்ணல.